வணக்கம். ஓஹோ நம்ம ஊரு செம்ம ஜோறு, சுத்தி பாரு சுத்தம் பாரு. ஆமா, நம்ம ஊர்ல இந்த குப்பை வண்டி பாட்டை நாம கேட்காம இருந்திருக்க மாட்டோம். இதை கேட்டதும் குப்பை வண்டி போயிட்டா குப்பையை எங்க கொட்டுறதுன்னு ரெண்டாவது மாடியிலேருந்து டெய்லி விழுந்துடுச்சுன்னு ஓடின ஞாபகம் எனக்கு இருக்கு. இந்த வீடியோ ஆஸ்திரேலியாவில் குப்பை கொட்டுறதை பற்றி தான். இங்கே எல்லா வீட்லேயும் சிகப்பு கலர் மஞ்சள் கலரில் குப்பை தொட்டி இருக்குது. சிகப்பு கலர் தொட்டியில் மக்கிற குப்பை, அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற காய்கறி வேஸ்ட்டு, பழத்தோல் அதெல்லாம் போடுறாங்க. மஞ்சள் கலர் குப்பை தொட்டியில் அட்டை, பிளாஸ்டிக்கு, தகர டின் இதெல்லாம் போடுறாங்க. ஏன்னா அதெல்லாம் ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதனால வாரத்தில் ஒரு நாள் அந்த சிகப்பு கலர் குப்பை தொட்டி எடுக்கிறாங்க. மஞ்சள் கலர் தொட்டியை 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து எடுக்கிறாங்க. எங்கள் சபர்பில் வெள்ளிக்கிழமை வந்து எடுப்பாங்க. பாருங்க, இந்த வண்டி எவ்வளோ அழகாக அந்த குப்பையை எடுக்குதுன்னு. சரி, நம்ம வாழ்க்கை நம்ம கையில், வாழ்ந்துதான் பார்ப்போமே சுத்தத்தோட.